விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் அருகாமையில் இருக்கக்கூடிய மல்லல் அப்படின்றதான கிராமத்தில் ஒரு 250 அடி போர்வெல் ஆழத்தில் மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். பொதுவாக விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் போட்டு வச்சுருக்கலாம், ஈபிக்காக அப்ளை பண்ணியிருக்கலாம், அல்லது உங்களோட விவசாய போர்வெல்லில் பூந்தோட்ட சர்வீஸ் மூலமாக நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு இருக்கலாம். ஆயில் இன்ஜினுக்கான டீசல் செலவு பண்ணி நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு இருக்கலாம். உங்களோட விவசாய நிலம் தரிசு நிலமாக தற்சமயம் இருக்கும். இனி நம்ம போர்வெல் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கலாம். ஸோ ஈபி கிடைக்காது அப்படின்ற சூழ்நிலையில் எப்படி போர்வெல் பண்ணுறது அப்படின்ற தயக்கம் கூட உங்களிடத்துல இருக்கலாம். ஸோ விவசாய நிலம் தரிசு நிலமாக இருக்குது, போர்வெல் மட்டுமே நீங்கள் போட்டு வச்சுருந்தா போதும். உங்களோட விவசாய போர்வெல்லில் 1000 அடி ஆழம் இருந்தால் கூட நம்ம சோலாரில் தண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் விவசாய நிலத்தில் நீங்கள் எத்தனை அடி போர்வெல் போட்டிருக்கீங்க, எத்தனை அடியிலலாம் தண்ணி கிடச்சிது, உங்கள் போரில் எத்தனை இன்ச்சுக்கான வாட்டர் ஈல்டு இருக்குது அப்படின்ற தகவல் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். உங்கள் போர்வெல்லோட ஆழத்துக்கு தகுந்த மாதிரி ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி நாங்கள் தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு, அதே நேரத்தில் உங்கள் விவசாய நிலத்தில் எவ்வளோ ஏக்கருக்கான பாசனம், என்ன மாதிரி பயிர் வைக்க போகிறோன்றதுக்கு தகுந்த மாதிரி ஹெச்பி அடிப்படையில் நாங்கள் solar water pump system Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். நாங்கள் அமைச்சு கொடுக்குறதான இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டாருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். எங்களோட மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக கூட நீங்கள் ஆன் ஆஃப் பண்ண முடியும். உங்களோட போர்வெல்லில் தண்ணி இல்லாத சூழ்நிலையில் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதியும் இதில் இருக்குது. இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருவோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்கள் விவசாய நிலத்துலையும் இது போல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதத்துடனும் அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் குறித்த தகவலாக இந்த விவசாயி சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
வணக்கம், நான் முத்துப்பாண்டியன், மல்லல்லேருந்து பேசுகிறேன். இது தூத்துக்குடி மாவட்டம். இங்கே என்னோட சொல்லும்போது நாங்கள் இலவச கரண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் என்னோட சொல்லும்போது சோலாருக்கு பற்றி கேள்விப்பட்டோம். அதனால் என்னோட சொல்லும்போது சோலார் எடுக்கிறதுக்காக இது பண்ணோம். நம்மளுக்கு வந்து இவங்க வந்து கிளியராக முடிச்சு கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட என்னோட சொல்லும்போது சொன்ன நேரத்துக்குள்ளே என்னோட சொல்லும்போது காலையிலே வந்தாங்க, முடிச்சு கொடுத்துட்டாங்க. 250 350 அடி என்னோட சொல்லும்போது இதில் போட்டிருக்கோம். 3 HP வாட்ஸில் இதுவும் நல்லா இருக்குது. போட்ட அளவுக்கு என்னோட சொல்லும்போது நல்லா ஸ்பீடாகவே என்னோட சொல்லும்போது தண்ணி ஏறுது. காஸ்ட் என்னோட சொல்லும்போது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி என்னோட சொல்லும்போது விவசாயிகள் எல்லாருக்குமே என்னோட சொல்லும்போது இது நல்ல ஒரு விஷயமான விஷயம். நீங்கள் இது யூஸ் பண்ணுறத விட இதுக்கு வந்து என்னோட சொல்லும்போது தேவையான பவர் எல்லாமே என்னோட சொல்லும்போது அவுட்புட் எல்லாமே என்னோட சொல்லும்போது நல்லா இருக்குது. அதனால் என்னோட சொல்லும்போது விவசாயிங்க எல்லாமே என்னோட சொல்லும்போது இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை.